சாராயமா எங்க?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்கள், அவர்களை பற்றிலாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் மூணு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் போயிருந்தேன். ஆக்சுவலாக அங்கே கோயம்புத்தூர்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸில் அங்கே தான் சொந்தக்காரங்க வீட்டில் தான் இருந்தேன். திடீர்னு ஃபோன் வந்தது. யாருன்னா நம்ம கண்ணன் மகேந்திரன் சாருக்கு ஒரு ஃபங்க்ஷன்னு, மகேந்திரன் சார் பேரை வச்சு ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வச்சார். வரான்ட்டு வந்ததுக்கு காரணம் மாதா பிதா குரு தெய்வம், என்னுடைய குரு மகேந்திரன் சார் அவர்கள். கை கொடுக்கும் கேட்படுத்தல்.
அண்ணே, கடிக்கிறதுக்கு கோழி கறி.
ம் லான்ச் பண்ணிடலாம். திரைப்பட இயக்குனர் திரு பேரரசு அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கலைத்தமிழ் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இயக்குனர் பேரரசு அவர்களுக்கு தமிழ் விருது. அம்மா எங்க இருக்காங்க?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்கள், அவர்களை பற்றிலாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் மூணு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் போயிருந்தேன். ஆக்சுவலாக அங்கே கோயம்புத்தூர்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸில் அங்கே தான் சொந்தக்காரங்க வீட்டில் தான் இருந்தேன். திடீர்னு ஃபோன் வந்தது. யாருன்னா நம்ம கண்ணன் மகேந்திரன் சாருக்கு ஒரு ஃபங்க்ஷன்னு, மகேந்திரன் சார் பேரை வச்சு ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வச்சார். வரான்ட்டு வந்ததுக்கு காரணம் மாதா பிதா குரு தெய்வம், என்னுடைய குரு மகேந்திரன் சார் அவர்கள். கை கொடுக்கும் கேட்படுத்தல். அதே மாதிரி இந்த இந்த இன்ஸ்டியூட் அவர் பண்ண போறாரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு அந்த இன்ஸ்டியூட்ல என்ன சப்போர்ட்டா இருந்தாலும் நான் பண்றேன். காரணம் மகேந்திரன் சாருடைய பேரை வச்சு இது பண்ணியிருக்காரு. கண்ணன் பிய சொல்றேன், உங்க இன்ஸ்டியூட்ல ஏதாவது ஒரு கிளாஸ் எடுக்கணும்னா ஒரு சும்மா ஒரு ஸ்பெஷல் கெஸ்டா வந்து உங்களுக்காக அந்த மாணவர்களுக்காக நான் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஒரு ஃப்ரீயா வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதனால அவங்கள வந்து இங்க வர வைக்கணும்னு நினைச்சோம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டா ஜெய்ப்பூர் சர்வதேச பட விழால.
என்னை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சாருங்கிறதே இன்ஸ்டியூட், அவரும் இன்ஸ்டியூட் தான். அவர் பேரில் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறீங்கல்ல, இது கூடுதல் பெருமை தான். இந்த முயற்சி மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும். இந்த இன்ஸ்டியூட் மூலமாக நிறைய கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் பலர் உருவாகணும் சொல்லி வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பேரரசு இயக்குனர் அவர்களே. அடுத்ததாக இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர், இன்று திரைப்படத்துறைக்கு வரக்கூடிய எல்லோருக்குமே வந்து முன்னோடியா அப்படியே ஒரு எக்ஸாம்பிளா, ரோல் மாடலா, பாடமா எடுத்து பார்க்கக்கூடிய மாதிரி படங்களை எல்லாம் கொடுத்த ஆஹ் இயக்குனர், தலைவர், தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் திரு ஆர் கே செல்வமணி அவர்களே. ஐயா, கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய பங்களிப்பை நம்ம நினைச்சுக்கிறோம் என்னைக்குமே. அடுத்ததாக கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள். சரியா ஸ்நேகன் சார்? இல்ல, ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள். இதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய தமிழ் சாதனை தமிழ் திரையுலகிற்கு அவர் கொடுத்திருக்காரு. பாடலாசிரியர்னு சொல்றதை விடவும் கலைமாமணி, பாவேந்தர் பாரதிதாசன் விருது, சிறந்த பாடலாசிரியர் விருது, இப்படி பல்வேறு விருதுகளை பெற்ற நம்முடைய மதிப்பிற்குரிய பாடலாசிரியர் கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன்.